நமக்கு யாராவது நம்மள மாதிரியே இருக்கிற இன்னொருத்தர ஒரு க்ளோனாக ரெடி பண்ணி கொடுத்தா நீங்க என்ன பண்ணுவீங்க அவங்கள வச்சு அப்படின்றதான் கொஸ்டின்.
க்ளோன்னாலும் என்னன்னு தெரியல ஆக்சுவல். ப்ளீஸ் I'm தற்கூர்.
சரி ஓகே, நிறைய கேர்ள்ஸ் பார்க்குறோம், நிறைய விஷயம் பண்றோம் அப்படின்னும் போது ப்ரோ ப்ரோ நீங்க நீங்க
நிறைய கேர்ள்ஸ் பார்க்குறோம், நிறைய விஷயம் பண்றோமா?
எக்ஸாம்ஸில் எனக்கு பதிலா அவங்க சென்ட் பண்ணுவேன்.
School school college பட் உங்களை மாதிரி அதை படிக்காம போயிடுச்சுன்னா?
நான் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன்.
Jaya Max நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to ilamai idho idho. So இன்னைக்கு நம்ம வந்து ஒரு வித்தியாசமான கொஸ்டின் வச்சிருக்கோம். என்ன அப்படின்னா, இது வந்து இந்த கோட் வாரம், கோட் படம் ரிலீஸ் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. நம்ம தளபதி அந்த படத்தில் வந்து தனக்குன்னு ஒரு க்ளோன் ரெடி பண்ணி ஒன்று ரெண்டு இளைய தளபதியை அந்த பக்கமாக வந்து உருவாக்கி விட்டுருவாரு. அவங்க தான் எல்லாத்தையும் போய் பண்ணுவாங்க, அந்த கிளைமேக்ஸில் ரிவீல் பண்ணுவாங்க. அதுதான் இன்னைக்கு கொஸ்டினே. நமக்கு யாராவது நம்மள மாதிரியே இருக்கிற இன்னொருத்தர ஒரு க்ளோனாக ரெடி பண்ணி கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அவங்கள வச்சு அப்படின்றதான் கொஸ்டின். இதே கேள்வியை நீங்கள் என்ன பார்த்து கேட்கலாம். எனக்கு ஒரு க்ளோன் இருந்தால் நான் என்ன பண்ணுவேன்னு. உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்ல போகிறேன். நான் தான் கார்த்திக் ராமதுரையோட க்ளோன். ஒரிஜினல் ஆங்கர் வந்து வீட்டில் ஹாயாக கால் மேலே கால் போட்டு உட்காந்து நல்லா சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்காப்ல.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
இந்த வெயிலில் வேலை பார்க்க என்ன அனுப்பியிருக்காப்புல. It's very bad. So முடிச்சதும் அவனை நான் பார்த்துக்கிறேன். நான் க்ளோன் தான், ஆனால் அவன் ஒரிஜினல் கிளவுன். எஸ். ஸோ இன்னைக்கு நேர்கள்லாம் என்னென்ன சொல்ல போகிறாங்க, அவங்களோட க்ளோனை வச்சு என்னென்னலாம் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்றதை வாங்க பார்க்கலாம். உங்களுக்காக ஃபர்ஸ்ட் update எடுத்து வந்திருக்கேன். நம்ம ajith அவர்கள் வந்து பேக் டு பேக் வந்து ரெண்டு படங்கள் நடிச்சிட்டு இருக்காரு. ஒன்று வந்து விடாமுயற்சி, இன்னொன்று வந்து good bad ugly. So விடாமுயற்சியோட படம் வந்து தீபாவளிக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறதா ஒரு தகவல் அங்கங்கே வந்துச்சு. பட் தீபாவளிக்கு ஆல்ரெடி ஒரு சில படங்கள் அலாட் பண்ணி வச்சிருக்காங்க அந்த டே அப்படின்றதுனால விடாமுயற்சி படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, good bad ugly Ajith அவர்களுடைய பர்த்டேவான மே ஒன்னாம் தேதி ரிலீஸ் பண்ணுறதா படக்குழுவினர் டிசைட் பண்ணியிருக்காங்க. எஸ். ஹாய் ப்ரோ, உங்க பேர், எங்கேருந்து வரீங்க?
என் பேர் புதியவன் ப்ரோ, தருமபுரிலேருந்து வரேன்.
என்ன என்ன பேர் ப்ரோ?
புதியவன்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
புதியவன்.
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா இருக்குல்ல.
இல்ல நல்லா.
நல்லா யோசிச்சு வச்சிருக்காங்க உங்க parents. Yes, congratulation to your parents bro. பார்ப்பாங்க, இப்போ லைவா பார்த்துட்டு இருப்பாங்க. எஸ். ஸோ மேட்சிங் மேட்சிங் ஃபர்ஸ்டாகவே ஆரம்பிக்கிறோம், including white T shirt. Okay bro, so இப்போ வந்து கோட் படத்தில் விஜய் அவர்கள் வந்து எண்ணற்ற க்ளோன்ஸ் பண்ணியிருப்பாப்ல, ஓகேவா? கிளைமேக்ஸில் தான் ட்விஸ்ட்டாக வச்சிருப்பாங்க. நீங்கள் உங்களுடைய ரியல் லைஃப்பில் ஒரு க்ளோன் உங்களை மாதிரியே ரெடி பண்ணுறீங்க, உங்களை மாதிரியே இன்னொருத்தவர், அது எதுக்கெல்லாம் பயன்படுத்துவீங்க?
என்னடா கிறுக்குத்தனமா கேள்வி கேட்கிற?
ம், இந்த காலேஜ் போகிறேன், அட்டனன்ஸ் பர்சன்டேஜ் ப்ராப்ளம் ஆகுது, அவனை அனுப்பிச்சி விட்டு நான் மட்டும் வீட்டில் இருப்பேன் டெய்லியும், எந்த பிரச்சனையும் இருக்காது.
அப்படியா?
உங்கள் க்ளோனை வந்து காலேஜுக்கு அனுப்பிடுவீங்களா? அவர் எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல தெரியாமல் மாட்டிக்கிட்டாருன்னா
மாட்டிட்டாருன்னா அது நான் போய் நின்றுடுவேன் ப்ரோ.
நீங்கள் போயிடுவீங்க. ஸோ காலேஜில் அட்டண்டன்ஸ் வீக்காக இருக்குது, அதுக்காக க்ளோன் அனுப்பிடுறீங்க அப்படின்ற. இப்போ எவ்வளோ இருக்குது அட்டண்டன்ஸ்?
இப்போ தான் ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் இருக்குது ப்ரோ.
ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்லாம் படிக்கிற பையன் வைக்கிற அட்டண்டன்ஸ் ப்ரோ.
அதுக்கு தான் ப்ரோ க்ளோன் தான் seventy five percentage
Seventy five percentage wow, nice nice idea bro. நேர்களே, நிகழ்ச்சியில் அடுத்த cinema update உங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். நம்ம வெங்கட் பிரபு அவர்களது இயக்கத்தில் விஜய் சார் வந்து ட்ரிபிள் ஆக்ஷன்ல நடிச்சு சூப்பர் டூப்பர் ஹிட்டா படமா மாறி இருக்கிற படம் தான் வந்து the greatest of all time. அந்த படம் ரிலீஸ் ஆன நாள்லேருந்து இப்போ வரைக்கும் வேர்ல்டு வைட் அஃபிஷியலாக two eighty eight plus crores வந்து கலெக்ட் பண்ணியிருக்குங்க சீரியஸ்லி. ஸோ இதுக்கு அடுத்தபடியாக வந்து படத்தோட டீம் வந்து நிறைய அப்டேட்ஸ் வந்து படத்தோட ரிலீஸ்க்கு முன்னாடி கொடுத்துட்டு இருந்தாங்க. படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமும் எல்லாரும் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமும் ஒரு சில எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸ் இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன update அப்படின்னா, இந்த படத்தில் அப்பா விஜய்க்கு வந்து பேரா ஸ்னேகா நடிச்சிருப்பாங்க. பயங்கர கியூட்டாக நம்ம வந்து வசீகரா பார்த்து வளர்ந்த ரசிகர்கள் எல்லாருக்குமே பயங்கர ஃபேவரட்டாக மாறிடுச்சு. இந்த ரோல் ஃபர்ஸ்ட் நயன்தாரா மேம் தான் பண்ண வேண்டியதாக இருந்துச்சா. பட் ஒரு சில கால் ஷீட் பிரச்சனையினால அவங்க அந்த படத்துலேருந்து வந்து விலகியிருக்காங்க. அந்த ரோலை வந்து ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க ஸ்னேகா மேம். இந்த படம் பார்த்துட்டு நயன்தாரா மேம் கால் பண்ணி, வெங்கட் பிரபு இந்த படத்துக்கு ஸ்னேகா தான் கரெக்டான சாய்ஸ் அப்படின்னு வந்து பாராட்டு மலை வந்து அள்ளி தெளிச்சிருக்காங்க. ஓகே, ஸோ நீங்கள் வந்து ஒரு ஒரு கொஸ்டின் நாங்கள் வந்து வச்சிருக்கோம். கோட் படம் பார்த்தீங்களா? ஸோ அதில் வந்து ஒரு விஷயம் இருக்கு, அந்த ஸ்பாய்லர் நான் சொல்ல விரும்பல. ஸோ உங்களை மாதிரி ஒரு லைஃப்ல ஒருத்தர் க்ளோன் உருவாக்கி தராங்க, உங்களோட க்ளோன் நீங்கள் அது எதுக்காகலாம் யூஸ் பண்ணுவீங்க?
I think I would use it because I have curfew at home. I would use
என்ன என்ன அப்படின்னா என்ன எனக்கு புரியல.
இதுக்கு தான் இங்கிலீஷ் தெரியாதவங்க கிட்ட எல்லாம் பேசக்கூடாதுங்கிறது.
டைம் லிமிட்டுக்கு ஆறு மணி வரைக்கும் தான் வெளியே இருக்கணும், அந்த மாதிரி லிமிட் இருக்கு.
ரெஸ்ட்ரிக்ஷன் வீட்டில்
So I might use it you know to experience night life அந்த மாதிரி.
நிஜமாவா?
அப்ப இப்போ நீங்க நைட்ல இந்த எக்ஸ்பீரியன்ஸே பண்றது இல்ல?
அஹ் இ- பண்றது இல்ல, ஆமா.
இன்னும் முடியல இருக்கு.
சத்தியம் பண்ணுங்க. இப்போ இங்க இருக்கு, யா- யாருல இருக்கு சத்தியம்? ஓகேவா? சோ அதனால நைட் லைஃப் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் பண்றதுனால என் க்ளோனை வந்து நான் அந்த
பண்ணிட்டு வருவேன். யா, க்ளோன் யூஸ் பண்ணி.
நீங்க என்ன பண்ணுவீங்க அப்ப?
ரசாயன
என்ஜாய் பண்ணிட்டு அவங்கள வீட்ல விட்டுருவீங்க.
ஆ, க்ளோன்னாலும் என்னன்னு தெரியல ஆக்சுவல். ப்ளீஸ், I'm தற்கூர்.
அப்படிலாம் இல்லைங்க, உங்களை மாதிரி ஒரு ஒரு பாடி டபுள் அந்த மாதிரி. ஓகே.
அவங்கள வீட்டில் விட்டுட்டு my clone will go have fun and come, so that அப்பாவுக்கு தெரியாது that I'm not at home அந்த மாதிரி.
இந்த தெளிவு உங்களை எங்கேயோ கொண்டு போக போகுது.
இப்ப தெரியுமே. ஓகே, அப்பா பாத்துக்கங்க, டேக் கேர் ஆஃப் ஹர். ஹேங்க, உங்க பேர் எங்கேருந்து வரீங்க?
Indumathi from Pollachi.
Okay, so வந்து இப்போ என்னன்னா இந்த வாரம் வந்து கோட்டோடைய வாரம் அப்படின்றதுனால அதுல வந்து ஒரு ஸ்பாய்லர் இருக்கு, நான் சொல்ல மாட்டேன், நீங்க படம் பார்க்கலன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு ரியல் லைஃப்ல உங்களை மாதிரி ஒரு க்ளோன் நீங்க ரெடி பண்ணீங்கன்னா அது எதுக்கெல்லாம் அனுப்புவீங்க?
எக்ஸாம்ஸ்ல எனக்கு பதிலா அவங்கள சென்ட் பண்ணுவேன்.
School school college?
நான் ஒர்க் பண்ணிருக்கேன்.
What nonsense you are talking?
அப்புறம் என்னங்க எக்ஸாம்?
இல்ல, திரும்ப படிக்கிற சான்ஸ் கிடைச்சா.
ஓகே, ஸோ தெளிவா இருக்காங்க. ஏதாவது ஒரு மேல் படிப்புலாம் படிக்கணும்னா என் க்ளோன் அனுப்பிடுவேன்னாங்க. பட் உங்களை மாதிரி அதை படிக்காம போயிடுச்சுன்னா?
நான் படிக்கிற ஸ்டூடெண்ட் தான்.
இல்லைங்க, அப்படி இல்லைங்க, உங்களை மாதிரி இல்லாம அவங்க வந்து படிக்காம புரிஞ்சுக்காத மாதிரி ஆயிட்டாங்கன்னா?
ஓகே, வேற என்னோட ஒர்க்லாம் அவங்கள பார்க்க வைப்பேன்.
எந்திரன் ரோபோ ரஜினி மாதிரி வீட்டு வேலை பண்ணவாது நான் வச்சிருப்பேன் அப்படின்றாங்க. ஓகே, உங்களோட ஆல் டைம் ஃபேவரட் சாங் என்ன? யாருக்கு டெடிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
தெய்வங்கள் எல்லாம் தோற்றிப்போம் அப்பாக்கு.
வாவுங்க, ஒரு ஓப்பனிங்ல ஒரு மாதிரி ஆரம்பிச்சாங்க, எண்டிங் மட்டும் எமோஷனலாக முடிச்சிட்டாங்க. Thank you thank you so much. நேர்களே, உங்களுக்காக அடுத்த cinema update எடுத்துட்டு வந்திருக்கேன். தீபாவளிக்கு வந்து நிறைய படங்கள் வந்து ரிலீஸ் ஆகிறதா அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. நம்ம எல்லாருடைய ஃபேவரட்டாக மாறிட்டு இருக்கிற சிவகார்த்திகேயன் அவர்களுடைய அமரன் படம் வந்து ரிலீஸ் ஆகிறதா ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்துருந்துச்சு. நம்மளே வந்து ப்ரீவியஸ் இளமை இது இதில் ஒரு update வந்து கொடுத்துருந்தோம். அந்த படத்தினுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் மும்முரமாக ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அதில் மெயினாக சிவகார்த்திகேயன் அவர்களுடைய டப்பிங் வந்து மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணி இன்னும் சூப்பராக எடுக்கணும். இது வரைக்கும் அவர் மேலே இருந்த அந்த காமெடி இமேஜ்லாம் மாறி ஒரு சீரியஸ் ஒரு மிலிட்ரி மேனாக அவரை காட்டணுன்றதுக்காக டிரெக்டர் பயங்கரமாக போராடி அவரை வந்து நிறைய மெருகேற்றிருக்காங்க. ஒரு குட்டி வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ஒரு டப்பிங்காக சிவகார்த்திகேயன் அவர்கள் நம்ம ரசிக்கணுன்றதுக்காக அவ்வளோ கஷ்டப்படுறாரு அப்படின்றத அந்த ஒரு குட்டி வீடியோல நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அவருடைய ஹார்ட் ஒர்க்காகவே கண்டிப்பாக அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும். ஹாய் ப்ரோ, உங்க பேர் எங்கேருந்து வரீங்க?
ஹாய், என்னோட நேம் காசி. ஸோ கொரட்டூர்லேருந்து வந்துட்டு இருக்கேன்.
ப்ரோ நீங்களே ஒரு ஆங்கர் போலியே ப்ரோ, அந்த அந்த மாடலேஷன்லேயே பேசுறீங்க பயங்கரமா.
ஆஹா.
ஆமாம்.
Super bro. So சாப்பிட்டீங்களா ப்ரோ? இப்போ வந்து இப்போ உங்களை மாதிரி ஒரு க்ளோன் வந்து உருவாக்கி கொடுத்துட்றாங்க ஒருத்தவங்க, ஓகேவா?
அப்படியா? ஆ ஓகே, நல்ல ஐடியா.
அப்படி நம்ம கிட்ட ஒருத்தவங்க இருக்காங்க நம்ம டீம்லயே, ஓகேவா?
ஆ ஆ
உங்களை மாதிரி உருவாக்கி கொடுத்துருவாங்க, நேம்லாம் ஃபில் பண்ணி கொடுத்துட்டா. பட் நீங்க அதை எதுக்காக யூஸ் பண்ணுவீங்கன்னு கொடுத்தா நம்ம வந்து உருவாக்கி தந்துருவோம்.
எப்படி எமோஷனலாக சொல்லணுமா இல்லை வேற மாதிரி ஃபன்னாக சொல்லணுமா?
உங்களுக்கு என்ன, உங்களுக்கு இது மாதிரி ஒரு ஏக்கம்லாம் இருக்கும்ல, நம்ம பண்ண முடியாத நம்ம க்ளோனை வச்சு பண்ணிடலாம் அப்படின்ட்டு, நம்மள மாதிரியே இருக்கிற இன்னொருத்தரை
இல்லை, நிறைய ஏக்கம் இருக்கு. என்னன்னா இது வரைக்குமே சிங்கிளாக தான் இருக்கேன்.
நம்ப முடியல ப்ரோ. ஸ்மார்ட்டா ஸ்மார்ட்டா இருக்கீங்களே ப்ரோ, நம்ப முடியலையே.
ஆமா,
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
வேற வழி இல்லை, அதான் உண்மை. ஸோ சிங்கிளாக இருக்கேன். பட் எக்ஸ் இருந்தாங்க ஓகே, அது அது அப்பார்ட்மெண்ட். பட் அது அது
அது வே- அது வழி, அது வேற டிபார்ட்மெண்ட்.
அது எனக்கும் தெரியும்.
இப்போ நிறைய நம்ம I'm doing well anchor பண்ணிட்டு இருக்கேன். சரி, நிறைய கேர்ள்ஸ்லாம் எடுத்துட்டு இருக்கேன்.
உண்மையிலே ஆங்கர் தானே ப்ரோ?
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
சரி ஓகே, நிறைய கேர்ள்ஸ் பார்க்குறோம், நிறைய விஷயம் பண்ணுறோம் அப்படின்னும் போது ப்ரோ ப்ரோ நீங்கள் நீங்கள் சரி, என் நான் லவ் பண்ண நினைப்பேன்ல.
நிறைய கேர்ள்ஸ் பாக்குறோம், நிறைய விஷயம் பண்றோமா.
ஸோ இந்த பொண்ணு பிடிச்சிருக்கு, பட் லவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பேன்ல. பட் எந்த பொண்ணுகிட்ட நம்ம பேசினாலும் அண்ணா அண்ணா தம்பி
அது வந்து குளோபல், அது குளோபல் பெயின்.
அந்த மாதிரி இருக்குல்ல. ஸோ அவனையாச்சும் போய் ட்ரை பண்ணிட்டு, டேய் நீயாச்சும் ட்ரை பண்ண அந்த பொண்ணை உஷார்,
அந்த குளோனையாவது தயார்படுத்தி அனுப்பணுன்றீங்க.
ஆமா, அவனையாச்சும் ட்ரை தயார்படுத்தி அனுப்பு, அந்த லவ் ஆச்சும் பண்ணுவான்ல. ஸோ அதனால அதை யூஸ் பண்ணிப்பேன்.
இப்ப என்னன்னா நம்மளே ஒரு மாதிரி ததிகணத்தம் பண்றோம், நம்ம குளோன் போய் ஏதாவது பிரச்சனை பண்ணி அது போலீஸ் கேஸ் ஆகி மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுவீங்க?
ஆமா, அவ்வளவுதான், நம்மளும் மாட்ட வேண்டியது அவனும் மாட்ட வேண்டியது. பட் அந்த அளவுக்கு சேஃபா இருப்பான்ல அவன். நம்ம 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 தான் மூளை இல்லாம ஏதோ சுத்திட்டு இருக்கோம், உஷார் பண்ண தெரியாம இருக்கோம்.
திறமையா ட்ரைன் பண்ண. பண்ணியா இருக்குல்ல.
அவனையாச்சும் கொஞ்சம் ட்ரைன் பண்ணி நல்லா அனுப்பி விட்டா பெட்டரா இருக்கும்ல.
ஓகே, குளோனை வச்சு கமிட் ஆயிடலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க.
ஆமா.
Okay, super. நேர்களே, இந்த எபிசோடு உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறோம். இதே மாதிரி ஒரு சூப்பர் டூப்பர் எபிசோடோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக் ராமதுரை. நான் ஃபர்ஸ்டே சொன்னேன்ல, நான் அவனோட க்ளோன் வீட்டில் உட்காந்துருப்பான். ஷூட் முடிஞ்சிச்சு, நான் போய் பார்த்துக்கிறேன் அவனை. பை.